திருப்பாடல்கள் 117:1. திருவாளர் ஜோசப் அல்போன்ஸ் அம்மாவின் ரத்தினமே, தெய்வ திருவூராம் திரேசாபுரத்தின் சித்திரமே, தூய நெஞ்ச மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் வரப்பிரசாதமே, எங்கள் தலைமை ஆசிரியர் அருள் சகோதரி மரிய சர்பிரசாதம், உவந்தளிக்கின்றேன் வாழ்த்துப்பா ஒன்றை உங்களுக்கே, உவந்தளிக்கின்றேன் வாழ்த்துப்பா ஒன்றை உங்களுக்கே. தனையன் தம்பி நால்வரோடும் அக்கா தங்கை மூவரோடும் குடும்பம் என்னும் கோயிலில் பின்னி பிணைந்தீரே. பெரும் புயல் சுழற்றி அடித்ததே உங்கள் வாழ்விலே, தாழ்வழுத்த மண்டலமாக மையம் கொண்டது இறை பணியிலே. பெரும் புயல் சுழற்றி அடித்ததே உங்கள் வாழ்விலே, தாழ்வழுத்த மண்டலமாக மையம் கொண்டது இறை பணியிலே. நீவிர் கொண்டதோ ஆன்மீக தாகமே, அதனால் உருவானதோ எளிமையின் கோலமே. எழுந்து வந்த இன்னல்கள் அனைத்தையும் வென்றீரே வேள்வித்தீயாய், எழுந்து வந்த இன்னல்கள் அனைத்தையும் வென்றீரே வேள்வித்தீயாய். வெண்ணிற ஆடைக்குள் அடக்கினீர் தன்னையே. ஆனந்தமாய் துறவற பணியேற்றாய் வளனாரின் பிரான்சிஸ்கன் சபைதனிலே. இறை இயேசுவில் ஒன்றென இணைந்து வெள்ளி விழாவும் கண்டீரே. கல்வி பணியை புதுக்கோட்டையில் தொடங்கியவரே, பள்ளி தலைமை அனைத்தும் கோயிலென கொண்டவரே. அடியெடுத்து வைத்தீர் 9 பள்ளிகளிலே, இறுதியாக வந்து நின்றீர் வந்தை மண்ணிலே, இறுதியாக வந்து நின்றீர் வந்தை மண்ணிலே. ஓய்வின்றி உழைத்தீரே 37 வருடங்களாய். உணவு உண்ண மறந்திருக்கலாம், ஏன் மூச்சு காற்றையே மறந்திருக்கலாம், நொடி பொழுது கூட பள்ளியை மறந்ததில்லையே, நொடி பொழுது கூட பள்ளியை மறந்ததில்லையே. உங்கள் தாரக மந்திரம் கடவுள் பக்தி, ஒழுக்கம், படிப்பு எங்கள் மாணவிகளின் மனதினிலே. மின்காந்த அலைகளாய் ஊடுருவினீர் ஆசிரியர்களின் இதயங்களிலே, மின்காந்த அலைகளாய் ஊடுருவினீர் ஆசிரியர்களின் இதயங்களிலே. பட்டாம்பூச்சி போல அச்சமின்றி பணி செய்தோம், தாயை தேடும் குழந்தையைப் போல உங்களையே சுற்றி வந்தோம், தாயை தேடும் குழந்தையைப் போல உங்களையே சுற்றி வந்தோம். சாதனைகள் பல புரிந்தோம் உங்கள் தலைமையிலே. நறுமண மலர்களின் வாசம் போல உம் பாசம் கூட எம் குழந்தைகளின் உள்ளமதில் வீசுமே. பிரிய மனமில்லையே ஏன் இந்த அரசாணை, உடலில் உறுதி இருக்கும் வரை பணி செய்யலாமே என்று எம் பள்ளியின் ஒவ்வொரு வகுப்பறையில் ஏங்கி நிற்கும் தாயே, வண்ண மலர்களின் பொலிவைப் போல மலர்ந்து சிறந்து ஒளிர்ந்திட இறைவனடி வேண்டி மனமகிழ வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஜெபிக்கின்றோம். வாழ்த்தும் நெஞ்சங்கள் பள்ளி தாளாளர் அன்னை, ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள். தூய நெஞ்ச மகளிர் மேல்நிலைப்பள்ளி, வந்தவாசி, 11/1/2025.